ஒரு ஊர்ல மாரியப்பன்னு ஒருவன் வாழ்ந்து வந்தானாம். அவன் மிகவும் சுத்தம் பார்ப்பவனாக இருந்தானாம். ஒரு நாள் மாரியப்பன் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தானாம். திருமணம் முடிந்ததும் திருமண விருந்து நடக்கும் இடத்திற்கு சென்று விருந்து சாப்பிட உட்கார்ந்தானாம். விருந்து சாப்பாடு மிகவும் சுவையாக இருந்தது என்று ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தானாம். அப்போது பக்கத்தில் இருந்தவர் தும்ம அவர் எச்சில் மாரியப்பன் மீது சிறிது தெறித்து விட்டதாம். சுத்தக்கார மாரியப்பன் முகம் சுளித்து பக்கத்தில் இருந்தவரை திட்டிவிட்டு சாப்பிடாமல் போய் கை கழுவி விட்டானாம். இன்னமும் மாரியப்பன் மனது அந்த எச்சில் பட்டதை நினைத்து ஐயரவு அடைந்ததாம். இந்த கருமத்தை காசியில் சென்றுதான் தொலைக்க வேண்டும் என்று காசிக்கு புறப்பட்டானாம் மாரியப்பன். அந்த காலத்தில் காசிக்கு செல்வது என்றால் கால்நடையாகத்தான் செல்ல வேண்டும். இரவு களைப்பார போகும் வழியில் உள்ள வீடுகளின் திண்ணையை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வீட்டில் உள்ளவர்கள் திண்ணையில் தங்கியிருப்பவருக்கு அவர்களின் உணவை கொஞ்சம் தருவார்கள். இப்படி இருக்க மாரியப்பன் காசிக்கு கால்நடையாக புறப்பட்டானாம். இரவு ஒரு வீட்டு திண்ணையில் தங்கிய மாரியப்பனுக்கு களைப்பு ஒருபுறம் இருக்க பசி வேறு எடுத்ததாம். அந்த வீட்டில் இருந்த அம்மா மாரியப்பனிடம், தம்பி, எங்கள் வீட்டில் உணவு தயாராகிவிட்டது, சாப்பிடவாப்பா என்றாராம். அதற்கு மாரியப்பன் சரி அம்மா என்று கூறினானாம். இப்போது அவன் மனம், இவர்கள் சுத்தமாக இருப்பார்களோ என்னவோ, நாம் பேசாமல் இலையில்தான் சாப்பிடுவேன் என்று கூறிவிடலாம் என்று எண்ணியதாம். அதேபோல் அந்த அம்மாவிடம், அம்மா, நான் இலையில்தான் சாப்பிடுவேன் என்று கூறினானாம் மாரியப்பன். சரிப்பா என கூறிய அந்த அம்மா இலையில் சாப்பாடு போட்டார்களாம். பசி மயக்கத்துல இருந்த மாரியப்பனுக்கு உணவு தேவாமிர்தமாக இருந்ததாம். மாரியப்பன் சாப்பிட்டு முடிந்ததும் அந்த இலையை அந்த அம்மா மிகவும் பத்திரமாக எடுத்துச் சென்றாராம். பின் அவர் வெற்றிலை பாக்கு கொண்டு வந்து மாரியப்பனிடம் கொடுக்க மாரியப்பன் அந்த அம்மாவிடம், அம்மா, ஏன் சாப்பிட்ட இலையை பத்திரமாக எடுத்துச் செல்கிறீர்கள் என்று கேட்க அந்த அம்மா, உன்னை மாதிரியே என் மாமனாரும் இலையில்தான் சாப்பிடுவார். இந்த பகுதியில் வாழை இலை கிடைப்பது அரிது. அதனால் சாப்பிட்ட இலையை கழுவி வைத்து விடுவேன். நீ சாப்பிட்டது கூட என் மாமனார் சாப்பிட்ட இலைதான் என்றாராம். மாரியப்பனுக்கு சாப்பிட்ட உணவு குமட்டி கொண்டு வந்ததாம். சரி, இந்த பாவத்தையும் காசியில் துளைத்து விடுவோம் என மனதை தேற்றிக்கொண்டு வெளியில் சென்று திண்ணையில் தூங்கிவிட்டானாம். மறுநாள் காலையில் எழுந்தவுடன் மறுபடி காசிக்கு நடக்க ஆரம்பித்தானாம் மாரியப்பன். அன்று இரவு ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினானாம் மாரியப்பன்.
இப்போது இந்த வீட்டின் அம்மா சாப்பிடவா தம்பி என்று கூற மாரியப்பன் அந்த வீட்டை நோட்டமிட்டானாம். அந்த வீட்டில் மண் சாமான்கள் இல்லாது இருக்கவே, அம்மா, நான் மண் சட்டியில் தான் உணவு சாப்பிடுவேன், எனக்கு மண் சட்டியில் சாப்பாடு கொடுங்கள் என்று கேட்க, அந்த அம்மா ஒரு பழைய மண் சட்டியை எடுத்து வந்து கழுவி அதில் மாரியப்பனுக்கு சாப்பாடு கொடுத்தாராம். மாரியப்பன் திருப்தியாக உணவு உண்டு முடித்து வெற்றிலை சாப்பிட ஆரம்பிக்கும் போது மாரியப்பனுக்கு உணவு கொடுத்த அந்த அம்மாவின் மாமியார் வந்து, ஏமா, என் கணவர் இறப்பதற்கு முன் வாய் கொப்பளித்த இந்த சட்டியிலா உணவு பரிமாறினாய்? இந்த சட்டியை என் கணவர் ஞாபகமாக வைத்திருக்கிறேன். என் கடைசி காலத்தில் நானும் இந்த சட்டியில் தான் வாய் கொப்பளிக்க வேண்டும் என்று இருந்தேன் என்று கூற மாரியப்பனுக்கு மறுபடி குமட்டிக் கொண்டு வந்ததாம். சரி, இந்த பாவத்தையும் காசியில் துளைத்து விடலாம் என எண்ணி மறுநாள் காலை புறப்பட்டானா மாரியப்பன். அன்று இரவு ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்த மாரியப்பன், இங்கு உணவு கொடுத்தால் கையிலேயே வாங்கி சாப்பிட்டு விட வேண்டும் என்று எண்ணினானாம். இந்த வீட்டில் ஒரு பாட்டி இருந்தாராம். அந்த பாட்டி மாரியப்பனை சாப்பிட கூப்பிட மாரியப்பன் பாட்டியிடம், பாட்டி, நான் கையிலேயே வாங்கி சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று கூற, சரி என சாப்பாடை உருண்டை உருண்டையாக எடுத்து மாரியப்பன் கையிலேயே கொடுத்தாராம் பாட்டி. சாப்பிட்டு கை கழுவி விட்டு திண்ணைக்கு வந்த மாரியப்பன் அங்கே இருந்த பாக்கை எடுத்து கடித்து கொண்டே வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவி சாப்பிட ஆரம்பித்தானாம். அப்போது அங்கே வந்த பாட்டி, உன் பல் வலிமையான பல்லா இருக்கும் போலையே, நான் இந்த பாக்க 3 நாளா கடிக்க பாக்குறேன், முடியவே இல்ல. ஆனா நீ உன் பல்லால உடனே சாப்பிட்டுட்டியே என்று கேட்க, தொண்டைக்குள் உள்ளே போன பாக்கு வெளியே வர முடியாமல் தவித்ததாம். இப்போது காசிக்கு போய் பாவத்தை தொலைப்பதற்குள் நிறைய பாவம் ஏறிக்கொண்டே சென்றுவிடும் போலவே என மாரியப்பன் எண்ணினானாம். பின் சத்தமில்லாமல் வீடு திரும்பி விடுவோம் என யோசித்தானாம் மாரியப்பன். சுத்தமாக இருக்க வேண்டியதுதான். ஆனால் மாரியப்பன் போல சுத்தம் பார்த்து கொண்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையவே வாழ முடியாதுங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனியா பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.